அல் குர்ஆனை நாம் ஏன் படிக்க வேண்டும்? அல் குர்ஆன் ஒரு அற்புதமான நூல். அற்புதமான நூல் என்பதன் பொருள் அதனை போன்று மனிதனால் இயற்ற முடியாத அளவுக்கு மிக உயர்ந்த நிலையிலிருந்து அது பேசுவதுதான். அதனுடைய மொழி ஒழுங்கும் கூட அற்புதமான வடிவை பெற்றிருக்கின்றது. எனவேதான் உங்களால் சாத்தியமாக இருந்தால் அது போன்ற ஒன்றை இயற்றி வாருங்கள் என்று அல் குர்ஆன் பல முறை சவால் விடுவதனை நாங்கள் காணுகின்றோம். சூரத்துல் பக்கராவிலும் அதற்கு முன்னால் பல சூறாக்களிலும் இந்த சவாலை குர்ஆனிலே நாங்கள் அவதானிக்க முடிகின்றது. நான் ஒரு உதாரணத்துக்கு பெரிய விளக்கங்கள் எதுவும் இன்றி மிகவும் சின்ன உதாரணம் ஒன்றை அல் குர்ஆன் எப்படி ஒரு அற்புதமான அமைப்பை பெற்றிருக்கிறது என்பதனை சொல்கின்றேன். அல் குர்ஆனிலே எந்த சொல் ஆக கூடுதலாக பாவிக்கப்பட்டிருக்கிறது என்று நாங்கள் சொற்களை எண்ணி பார்த்தால் அல்லாஹ் என்ற சொல் தான் அல் குர்ஆனிலே மிக அதிகமாக பாவிக்கப்பட்டிருக்கிறது. 2699 முறை அல்லாஹ் என்ற சொல் குர்ஆனிலே வருகின்றது. குர்ஆனுடைய மைய கருத்தை அல்லாஹ் என்பதன் காரணமாக அல்லாஹ் என்ற சொல் தான் இவ்வளவு அதிகமாக அல் குர்ஆனிலே வருகின்றது. இந்த 2699 என்ற இந்த இலக்கத்தை ஒன்றால் பிரிக்க முடியும் அல்லது அதனை அதனால் பிரிக்க முடியுமே தவிர வேறெந்த இலக்கத்தாலும் அதனை பிரிக்க முடியாது என்பதும் இன்னொரு உண்மை. அல் குர்ஆன் பல இடங்களில் இலக்கங்களை சொல்லியிருக்கிறது. வருடத்துக்கான மாதம் 12 என்று சூரத்து தௌபாவிலே 12 என்று சொல்லியிருக்கிறது. ஒரு பெண் கணவன் மரணித்ததன் பிறகு இத்தா இருப்பதாக இருந்தால் அர்பாத் அஷ்ஹுரின் வாஷரன் 4 மாதங்களும் 10 நாளும் என்று சொல்லியிருக்கிறது. இப்படி இலக்கங்களை குர்ஆன் ஏதோ ஒரு வகையில் பல இடங்களில் சொல்லியிருக்கிறது. ஆனால் குர்ஆன் அதிகமாக பாவித்த இலக்கம் எது என்று பார்த்தால் ஒன்றுதான் குர்ஆன் அதிகமாக பாவித்த இலக்கம். 61 முறை குர்ஆன் ஒன்று என்ற இலக்கத்தை பாவித்திருக்கிறது. இதுவும் அல்லாஹ் ஒருவன் என்ற கருத்தை மையப்படுத்தி அல் குர்ஆன் பேசுவதன் காரணமாக இந்த இலக்கமும் குர்ஆனிலே மிக அதிகமாக வந்திருப்பதனை நாங்கள் பார்க்கின்றோம். குர்ஆன் துனியா என்ற சொல்லை 115 முறை பாவித்திருக்கிறது. ஆஹிரா என்ற சொல்லையும் 115 முறை பாவித்திருக்கிறது. எனவே துனியாவுக்கும் ஆஹிராவுக்கும் சம முக்கியத்துவத்தை கொடுத்து, இன்னொரு வகையில் சொன்னால் துனியாவையும் ஆகிரத்தோடும் ஒரு முஸ்லிம் சமநிலை பேணி வாழ வேண்டும் என்ற கருத்தை உணர்த்துவதாகத்தான் இந்த ஒழுங்கு காணப்படுகின்றது. குர்ஆன் மலாய்க்கா என்ற சொல்லை 88 முறை பாவித்திருக்கிறது. ஷைத்தான் என்ற சொல்லையும் 88 முறை பாவித்திருக்கிறது.
உங்களுக்கு தெரியும், ஷைத்தான் மனிதனை பிழையான வழிக்கு தூண்டுபவர், மலக்குகள் மனிதனை நல்ல வழிக்கு தூண்டுபவர்கள். எனவே தான் இந்த ரெண்டு பேரும் சம சக்தி உடையவர்கள். மனிதன் எந்த பக்கமும் இழுபட்டு செல்லலாம் என்று காட்டுவதற்கு குர்ஆன் இப்படி பாவித்திருக்கிறது. ரஜுல் என்ற சொல்லை, அதாவது ஆண், ரஜுல் என்ற சொல்லை குர்ஆன் 24 முறை பாவித்திருக்கிறது. இம்ரா பெண் என்ற சொல்லையும் குர்ஆன் 24 முறை பாவித்திருக்கிறது. ஆணும் பெண்ணும் சம முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள், சம பொறுப்புகள் உள்ளவர்கள், சம உரிமைகள் உள்ளவர்கள் என்ற கருத்தை தான் இது எங்களுக்கு காட்டுகின்றது. கிபுலா என்ற சொல்லை குர்ஆன் 7 முறை பாவித்திருக்கிறது. ஏனென்றால் நாங்கள் காபத்துல்லாவுக்கு போனால் 7 முறை அதனை வலம் வருவோம். எனவே குர்ஆன் அதனை 7 முறை பாவித்திருக்கிறது. யோம் என்ற சொல்லை, யோம் என்றால் அரபு மொழியில் நாள் என்று பொருள். யோம் என்ற சொல்லை குர்ஆன் 365 முறை பாவித்திருக்கிறது. என்றால் வருஷத்துக்கு 365 நாட்கள் இருக்கின்றன. ஷஹர் என்ற சொல்லை, அதாவது ஒரு மைல் ஷஹர் என்ற சொல்லை குர்ஆன் 12 முறை பாவித்திருக்கிறது. ஏனென்றால் மாதம் வருடத்துக்கு 12 ஆகும். இப்படி வெறும் சொற்களை எடுத்து அது எந்த எண்ணிக்கையில் குர்ஆனில் பாவிக்கப்பட்டிருக்கிறது என்று வெறுமனே எண்ணினால் கூட ஒரு வகையான தொடர்போடு, ஒரு வகையான சமநிலையோடு ஒரு கருத்தை உணர்த்துகின்ற ஒழுங்கில்தான் குர்ஆன் பாவித்திருக்கிறது என்பதனை நாங்கள் பார்க்கின்றோம். இது ஒரு அற்புதமான ஒழுங்கு. மனிதனால் இவ்வாறு பாவிப்பதும் இவ்வாறு இயங்குவதும் இவ்வாறு அமைப்பதும் சாத்தியமற்றது என்பதனைத்தான் நாங்கள் காணுகின்றோம். எனவே இந்த வகையில்தான் அல் குர்ஆனை ஒருவர் படிக்க தொடங்கினால் பல்வேறு அற்புதங்களை அதனுள்ளே காண முடியும் என்பதற்கு இது ஒரு சின்ன உதாரணமாக அமைகின்றது. நாங்கள் இது பெரிய குர்ஆனுடைய பெரிய ஒரு ஒழுங்கை சொல்ல வரவில்லை. மாற்றமாக குர்ஆனுடைய சாதாரண ஒழுங்கு கூட இப்படியான நிலையில் தான் காணப்படுகின்றது. எனவே குர்ஆனை படிப்பதற்கும் அதனை விளங்குவதற்கும் இதன் மூலமாக நாங்கள் இந்த ஒழுங்கை பார்த்து தூண்டப்பட வேண்டும் என்ற கருத்தை தான் இங்கு நாங்கள் சொல்ல முனைந்தோம். எனவே இந்த நூலை அதனை அரபு மொழியை தாய்மொழியாக கொள்ளாதவர்களும் கூட அல் குர்ஆனை படிக்க முடியும் என்பதனை உணர்த்துவதற்குத்தான் நாங்கள் இந்த நூலை வெளியிடுகின்றோம். அல் குர்ஆனை கற்றல் சுய தாய் மொழியிலும் சுய முயற்சியிலும் சொந்த முயற்சியிலும் அல் குர்ஆனை கற்க முடியும் என்ற கருத்தை விளக்குவதற்கு இந்த நூலை வெளியிடுகின்றோம். வாக்குதவான்.